தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உதடுகளும் ஒருவரின் அழகை வெளிக்காட்டும். அதனால் தான் பெண்கள் அழகை இன்னும் அதிகரித்து காட்ட மேக்கப் போடும் போது உதடுகளுக்கு லிப்ஸ்டிக்குகளை போடுகின்றார்கள். ஆனால் உதடுகளின் அழகை இயற்கையாகவே அதிகரிக்கலாம். பலருக்கு உதடுகள் மென்மையின்றி தோல் உரிந்து கருப்பாக இருக்கும். இப்படி உதடுகளின் அழகை பாழாக்குவதற்கு அளவுக்கு அதிகமான சூரிய கதிர்களின் தாக்கம், கார்பைன், புகைப்பிடித்தல் போன்ற பல விஷயங்கள் தான் காரணமாக உள்ளன. இங்கு உதடுகளில் உள்ள கருமையை போக்கி உதடுகளை அழகாக வைத்துக் கொள்ள அற்புதமான ஒரு வழியினை சொல்லப் போகின்றோம். அந்த எளிய வழி என்ன என்று கேட்கின்றீர்களா? ஸ்கிரப் செய்ய தேவையான பொருட்கள் இவைதான். எலுமிச்சை சாறு ஒரு கப், சர்க்கரை சிறிது. தயாரிக்கும் முறை: எலுமிச்சை சாற்றில் சர்க்கரையை சேர்த்து சர்க்கரை கரைவதற்குள் அதனை உதடுகளில் தடவி மென்மையாக ஸ்கிரப் செய்து பத்து நிமிடம் ஊற வைத்து பின்னர் குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். எவ்வளவு நாட்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றீர்களா? இந்த செயலை தினமும் நித்திரைக்கு செல்வதற்கு முன்னர் செய்தால் ஐந்து அல்லது ஆறு நாட்களிலே நல்ல பலனை நீங்கள் காணலாம். இது தவிர இன்னும் இதர வழிகளும் இருக்கிறது. முதலாவது, கற்றாழையின் ஜெல்லை இரவில் நித்திரைக்கு செல்வதற்கு முன்னர் உதடுகளில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் கருமை நீங்கி உதடுகளின் அழகு அதிகரிக்கும். இரண்டாவது முறை, பீட்ரூட்டை துண்டு துண்டுகளாக்கி ஃப்ரிட்ஜில் வைத்து பின்னர் குளிர்ச்சியான அந்த பீட்ரூட் துண்டுகளை கொண்டு உதடுகளை இரண்டு நிமிடங்கள் மசாஜ் செய்து பதினைந்து அல்லது இருபது நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்தாலும் உதடுகளில் உள்ள கருமை அகலும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். உங்கள் உதடு கருப்பாக அசிங்கமாக இருக்கிறதா? பத்தே நிமிடத்தில் அதை போக்க சிறந்த அற்புதமான ஒரு வழியினை நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.